வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் MGRஓட வீட்டுக்கு. வாங்க போய் பார்க்கலாம். இதான் வாசல். வாசலுக்கு முன்னாலே சிலை வச்சிருக்காரு MGRஓடது. நல்ல மார்பிள்ல வச்சிருக்கு. தலைவரே வணக்கம். நான் வந்து MGRஓட தீவிர வெறியன், பயங்கரமான வெறியன்.
ஐயோ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், எங்க அண்ணனை பார்த்துட்டேன்.
இங்கே முன்னால ஒரு சிங்க, MGR வளர்த்துற சிங்கம் இது. அவர் சிலை வச்சிருக்காரு. அவருக்கு ஒரே கல்லில் செதுக்கி இருக்கிறாங்க. அழகா இருக்கு. அடிமைப்பெண் படத்துல நடிச்சிருக்காரு அது சிங்கம். இவர் தான் அண்ணன் பேரு இவர் தான் மோகன் அண்ணன்.
மோகன்.
இவர் வந்து கம்ப்ளீட் இதனோட இன்சார்ஜ் இவர் தான். வந்தீங்கன்னா இவரோட ஃபோன் நம்பர் தான் இங்கே எழுதி வச்சிருக்குது. நீங்க வந்து ஃபோன் ஆள் இல்லைன்னா கூட ஃபோன் பண்ணா வந்து வந்து ஃபோன் பண்ணீங்கன்னா வந்து கூப்பிட்டா வந்துருவாரு. இதுதான் MGRஓட வீடு. MGR அவங்க அண்ணன் அவங்க அம்மா எல்லாம் இங்கே தான் வாழ்ந்தாங்க. இங்கே வந்து அவரோட தாயார் சத்யா அம்மாவோட படம் வச்சிருக்கிறாங்க. இது வந்து MGRஓட அண்ணன் சக்கரபாணி. இது வந்து MGR ரெண்டு படம் வச்சிருக்கிறாங்க. வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம்.
எங்க யூடியூப் பண்றீங்களா?
ஆ
சரி, இல்லை இவ்வளோ வாக்கமாக பேசும்போதே தெரிஞ்சுக்கணும்.
சரி,
உள்ள போகும்போது
உள்ள பார்த்தீங்கன்னா MGRஓட சிலை ஒன்று இருக்குது. MGR சிலை ஒன்று இருக்குது.
மொத்தம் 7 பீஸு 2.5 டன் வெயிட் அது கம்ப்ளீட்.
ஓ
இதில் ஏதாச்சும் ஒன்று விழுந்துன்னா ஆள் வெளியே போய் பார்த்துங்க.
ஓ சரி சரி. மேலே சிங்கம், அசோக சக்கரம்.
இதை MGR கபாடு கொடுத்தது பாபு தான்.
இது வந்து MGRக்கு பாரத ரத்னா அவார்டு கொடுத்தது. இது
7 பீஸ் 1 2 3 7 1 4 7 2 7.
மொத்தம் 7 பீஸ் இருக்குது. அது வேண்டியது.
MGR சமையல் பண்ணியான பண்ணாங்க.
இது வந்து MGRஓட அவங்க வீட்டோட சமையல் அறை இது. இங்கதான் அவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டு இருக்கிற இந்த இடத்துல தான்.
அப்புறம் விட எடுத்து
இங்க வந்து தலைவரோட பெரிய ஒரு படம் ஒன்று வச்சிருக்காங்க. இது வந்து தலைவரோட அப்பா அம்மா. அப்பா கோபால மேனன் ஜட்ஜியா இருந்தாரு, வெள்ளக்காரன் காலத்திலே இருந்தார் நம்ம ஜட்ஜி. இது அம்மா சதிபா அம்மா. இது வந்து மார்பிள் கல்ல செதுக்கிருக்காங்க. நல்லா இருக்கு சிலை, அழகா இருக்குது.
என்ன வெயில் அடிச்சாலும் தொட்டோம்னா அவ்வளோ கூலிங்காக இருக்கும்.
கூலிங்கா இருக்கு. ஆமா, நல்லா கூலிங்கா இருக்குது, நல்லா இருக்கு, கூலிங்கா இருக்கு.
அவங்க அப்பா கட்டி கொடுத்த வீடுனால அந்த அம்மா பேரே எழுதிட்டார்.
அவங்க வீட்டுக்கு பின்னால இருக்கிற கிணறு சத்தியவிலாஸ்னு அந்த கிணறுக்கே பேர் வச்சிருக்குது, சத்தியவிலாஸ்னு. தண்ணி நிறைய இருக்கு, நல்லா இருக்கு தண்ணி. அந்த காலத்துல இருந்து இப்பவும் அப்படியே இருக்குது.
கிணறு கட்டியிருக்காங்க பாருங்க, சிமெண்ட் கட்டாமல் கல்லே அடிக்க கொண்டாந்து
ஆமா, சிமெண்ட் சிமெண்ட் இல்லாம அப்படியே கல்லு தான் அடிக்கிறது. செங்கல்ல மட்டும் அடுக்கி ஜம்முன்னு கட்டியிருக்காங்க.
மேலே இந்த ஒரு ரவுண்டு தான் சிமெண்ட் வச்சு கட்டியிருக்காங்க.
இது வந்து அங்கரவாடி
10 ரூபா கூட
சத்துணவு கூட MGR மாநகரம் அங்கன்வாடின்னு போட்டுக்கிறாங்க.
அங்கே
வாங்க உள்ள போய் பார்க்கலாம். குழந்தை குட்டியோட இல்லையா?
കുട്ടികളിപ്പോ കോവിഡ് കാരണം
കുട്ടികളിപ്പോ വരാൻ പറ്റില്ല, കോവിഡ് കാരണം.
ചോക്കും ആഹാരത്തിനും സാധനമൊക്കെ വീട്ടിൽ കൊടുത്തു വിടും.
கொடுத்து விடுல. சரி சரி.
ஒரு குട്ടിக்கு ஒரு മാസത്തേക്കുള്ളത് എന്താ പറഞ്ഞാൽ അത് വീട്ടിലേക്ക് കൊടുത്തു.
ஓ, அது
പോണ.
வீட்டில்
இது வந்து அங்கன்வாடியோட கிச்சன்,
ആഹാരം
சமையல்
சமையலறை. இது வந்து ஸ்டோர் ரூமு. நிறைய ஏமாந்தான் வந்து கிடக்குது.
இது வந்துட்டு ரொம்ப மோசமாയിട്ട് திட்டத்துக்கு
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு குளம் ஒன்று இருக்குது.
குளிக்கிற மாதிரி.
அதில் தலைவர் படம் ஒன்று இருக்குது. உள்ள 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 மீன் எல்லாம் இருக்குது. உள்ள பார்த்தீங்கன்னா மீன் எல்லாம் இருக்குது.
மீன் தான் பெரிய பெரிய மீன் இருந்தது. இங்கே ஆட்டை அடிக்கிறது
உள்ள அந்த இதெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புலி முகம் ஒன்றும் தெரியுது. பார்த்தீங்கன்னா MGR ஃபர்ஸ்ட் படம் நடிச்சதுலேருந்து லாஸ்ட் படம் நடிக்கிற வரைக்கும் அத்தனை படத்தையும் பேர் எழுதி போட்டிருக்குது. ஃபர்ஸ்ட் படம் வந்து
சரி
ஃபர்ஸ்ட் படம் வந்து சதி லீலாவதி 1937 ஒன்னா ஃபர்ஸ்ட் படம் வந்திருக்குது. ரெண்டாவது படம் 38ல. இப்படி லைனா எல்லா படத்தையும் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படியே எடுத்து கடைசியில் படம் 136 படம் 1977 மதுரை மீட்டிய சுந்தரபாண்டியன், மீனவர் நண்பன், அது 97 77 வந்திருக்குது. அது அவார்டு வாங்கினது ஒவ்வொரு ஸ்டில்லாக எடுத்து அழகா ஒவ்வொரு படத்துலையும் நடித்தா நண்பர்கள் கூட எல்லாம் போட்டு வச்சிருக்கு.
நினைவாக உள்ள ஃபோட்டோஸ்
ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் தலைவர் அமெரிக்காவிலிருந்து வந்த ஸ்டில் இது.
பாடி வச்சிருக்கிறது அது கல்லறையில் வச்சிருக்கு.
பாடி இது வந்து லைப்ரரி ஆஃபீஸு இதெல்லாம் சேர்ந்து வந்துருக்கு. இந்த புக்ஸ் எல்லாம் இன்னும் வரல, புக்ஸ் எல்லாம் இன்னும் வரும். இது வந்து தலைவரோட வாழ்க்கை வரலாறு புஸ்தகங்களும் நிறைய இருக்குது. இந்த செல்ஃபே வந்து தலைவரோட பேர் பாருங்க, MGR அப்படின்னு தான் செல்ஃபே கலர்ல இருக்கு பாருங்க. கருப்பு, வெள்ளை, சிவப்பு, ஒரு வித்தியாசமா நல்லா இருக்குது. இது எல்லாமே வந்து புதுப்பிச்சது. இதெல்லாம் வந்து செஞ்சது வந்து சைதை துரைசாமி அவர்கள் தான் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணாங்க. ஒரு ட்ரஸ்ட் அமைச்சு அவர் கண்ட்ரோலில் இப்போ இது அவர் கண்ட்ரோலில் நடந்துட்டு இருக்குது. ரொம்ப நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் ரொம்ப சூப்பராகவே வச்சிருக்கிறாங்க. இப்போ சைதை துரைசாமிங்கிறவர் மேயரா இருந்தவர், சென்னைக்கே மேயரா இருந்தவர். இந்த போட்டோ வந்து கட்சி ஐடென்டி கார்டு. இது வந்து ஃபர்ஸ்ட் எம்எல்ஏவோட MGR வந்து ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ ஐடி கார்டு இது வந்து.